மலர் தீர்வுகள் என்பது ஏதோ நம்ம வந்து கத்துக்கிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், இல்லாட்டி நம்மளை சரி பண்ணிக்கலான்றது மட்டும் இல்லை. டாக்டர் பேட்ச் மிக தெளிவாக ஒரு இடத்துல சொல்றாரு, it is the flower vibrations comes down to you like a, a flood of divine energy and it solves the problem and also it uplifts your spirit அப்படின்றார். அதாவது பிரபஞ்ச பேராற்றல் மலர்களுடைய நுட்பமான அதிர்வலைகள் காரணமாக உடலில் உள்ள தேவையற்ற குழப்பங்களையும் நோய்களையும் போக்கிவிட்டு உங்களில் உங்களில் உள்ள அந்த உயிர்த்தன்மையை அதிகப்படுத்துகிறது அப்படின்றது. அதுதான் முக்கியமான விஷயம். என்ன ஒரு எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முப்பத்தெட்டு அதிர்வலைகள் இருக்கு. ஏதோ ஒரு அஞ்சு ஆறு அதிர்வலைகளை தான் நம்ம வந்து வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருப்போம். அதுல முக்கியமா பிரதானமா ஒரு ஒரு அதிர்வலையில தான் நம்ம அதிகமா இருப்போம். வாழ்க்கையின் ஓட்டத்தின் காரணமாக ஆஹ் ஒன்னு ரெண்டு மூணு அதிர்வலைகள் வந்து நமக்கு சேர்ந்துரும். அதுல எந்த அதிர்வலை அதிகமா இருக்குன்னு நமக்கு தெரியாது. நிழல், முழுமை ரெண்டு இருக்கு. எதுக்கு அதை சொல்றேன்னா, நிழலும் நான் தான், நிஜமும் நான் தான் அப்படின்ற நிலையில தான் அந்த அந்த பிரபஞ்சம் இருக்கு. எல்லாமே வந்து பிரபஞ்சத்தினுடைய கூறுகள், எல்லாமே பிரபஞ்சத்தின் கூறுகள். நான் சகித்து கொள்ளக்கூடிய, சகிக்க முடியாத, ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஏற்றுக்கொள்ள முடியாத, நான் விரும்பக்கூடிய, விரும்ப முடியாத எல்லாம் அதேதான். ஆஹ் கம்பராமாயணத்துல ஒரு பாடல் இருக்கு. கம்பராமாயணத்துல தான் நினைக்கிறேன். உண்டு என்றால் உண்டு, இல்லை என்றால் இல்லை. உண்டு என்றால் உண்டு, இல்லை என்றால் இல்லை. உண்டுன்றவனுக்கு நான் இருக்கேன், இல்லைன்றவனுக்கு நான் இல்லை. அதனால நான் இல்லைன்னு கிடையாது, இருக்குன்னு கிடையாது. ஒரு இடத்துல வருது. மிக முக்கியமான தகவல் இது. டின்டனேபில வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்னு ஒரு கவிஞர். அந்த William Wordsworth, William Coleridge, William Blake, Shelley, Shelley, Keats, Dryden, Blake, Wordsworth, இந்த அஞ்சு பேரும் வந்து யாரு அப்படின்னா ஆஹ் இயற்கையை நேசிப்பவர்கள், இயற்கையோடு இணைந்து இயற்கையில் தன்னை ஒப்புவித்து விட்டவர், அதாவது ஒப்படைச்சிட்டாங்க. இதை ரொமான்டிக் போயிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொமான்டிக்னா இப்ப ரொமான்டிக்னா காதல் அப்படின்றது மாதிரி இருக்கு. அப் ஒரிஜினல் மீனிங் என்னன்னா இயற்கையோடு இணைந்து வாழ்தல் அப்படின்றது மீனிங். அதுல மிக முக்கியமான தகவல் என்னன்னா, ரஸ்டிக் பியூட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் இயற்கையை ரசித்தல். அதே மாதிரி ரஸ்டிக் லாங்குவேஜ் சொல்லக்கூடிய சாதாரண, அதுக்கு முன்னாடி வரைக்கும் சாதாரண மக்களுக்கான கவிஞ கவிதை கவிஞர்கள் யாரும் கிடையாது. ரொம்ப முக்கியமான தகவல். நான் ரொம்ப நாள் போராட்டத்துக்கு அப்புறம் அது என்னன்றதை வந்து இந்த மலர் வழியாக நமக்கு கண்டுபிடிச்சோம். அது என்ன, இது என்ன, அது அந்த மனநிலை என்ன அப்படின்னு. அதுல ரஸ்டிக் லாங்குவேஜ் சாதாரண மொழியில இருக்கும் கவிதைகள். இப்ப கூட நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும், Tintern Abbey, words written in early spring, words written, அந்த மாதிரி சின்ன சின்ன போயங்கள்லாம் இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும் அந்த போயங்கள்லாம் பாத்தீங்கன்னா. அதுல டின்டன் எபில வேர்ட்ஸ்வர்த்துடைய தங்கை வந்து டார்த்தின்றவ வந்து மூளை மனநல அற்றவள், மனநல பிரச்சனை, மனநலம் இல்லாத ஒரு பெண்ணு. வேர்ட்ஸ்வர்த் வந்து நல்ல ஒரு ஒரு ஸ்டேஜ்ல இருக்காரு. என்ன ஸ்டேஜ்ல இருக்காருன்னா, இயற்கை தான், nature is nurse, guide, philosopher and everything. அதாவது இயற்கை என்பது எனக்கு என்னை ஆசுவாசப்படுத்தக்கூடிய ஒரு செவிலி, என்னுடைய வழிகாட்டி, என்னோட காதலி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சித்தாந்தங்கள் அதுதான். அந்த அஞ்சு பேரு Keats, Shelley, Dryden, Wordsworth, Coleridge, இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பேந்தீஸ்டிக் அப்ரோச்னு சொல்லிட்டு இங்க சித்தர்கள் சொல்றாங்க இல்லையா, எல்லாமே கடவுள், நீக்கமர நிறந்திருக்கும் பரிபூர்ண ஆனந்தம் அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்களுடைய அவங்க அந்த கோட்பாடுல வந்தவங்க. இப்ப நம்ம நினைக்கிற மாதிரி இங்கிலாந்துல இருக்கிறவங்க எல்லாம் என்னவோ நம்மளுடைய சித்தர்களுக்கு ஆஹ் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை கிடையாது, அவங்களும் ஒரு சித்தர்கள் தான். அந்த காலகட்டத்தில் ரோசக்ரூஷன்ஸ் அப்படின்னு ஒரு குரூப்பும் ஃப்ரீ மேன்சன்ஸ் குரூப்பும் வந்து பெரிய லெவல்ல டெவலப் ஆகி அவங்களுடைய கருத்துக்கள் அந்த பிரபஞ்ச இணைப்பை பற்றி பேசியிருக்கிறாங்க. அதுல மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, டார்த்திய அது தங்கச்சியை தங்கச்சியை கூப்பிட்டுட்டு மைண்டு வந்து மூளை வளர்ச்சி இல்லாம மூளை பாதிக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்லிட்டு கூட்டு மலை மேல போறாரு. மலை மேல போயிட்டு நிக்க வச்சுட்டு இயற்கை காட்சிகளை காட்டுறாரு வேர்ட்ஸ்வர்த். இங்க நதி இருக்கு, இங்க பறவைகள் இருக்கு, ரஸ்டிக் ப்ரூட்டி கிரீன் கலரான நிலங்கள் இருக்கு, மரங்கள் இருக்கு, பற பறவைகள் இருக்கு, பூக்கள் இருக்கு, எல்லாம் இருக்கு. டார்த்தி பக்கத்துல நின்னு சொல்றாரு தங்க கிட்ட, டார்த்தி இந்த இந்த இயற்கையை மூணு வகையா நீ பார்க்கலாம். அந்த போயத்துல வந்துட்டே இருக்கும் டின்டனபில. முதல் விஷயம், ஒரு சின்ன குழந்தை ஒரு கார்டன்லயோ இல்லாட்டி காட்டுலயோ விட்டா ஓடி போய் ஒவ்வொரு பூக்களா பறிச்சு பிச்சு பிச்சு போடும். ஒரு சின்ன ஒரு ஸ்டேஜ் அது அங்க போவோம், ஒரு பற ஒரு பூக்கள் இருக்கும், அவ எல்லா பூக்களையும் பிச்சுட்டு வரும், பிச்சு பிச்சு போடும். அது வந்து அப்படியே ஒரு ஒரு ரஸ்டிக்கா ஒரு வந்து குழந்தைத்தனமான ஒரு மெச்சூர்டு இல்லாத, மெச்சூர்டு இல்லாதன்னா அந்த குழந்தைக்கு இயல்பான ஒரு விஷயம் அது.
First stage. ரெண்டாவது ஸ்டேஜ் ஒரு காதலன் ஒரு காதலியை பாக்குற மாதிரி இயற்கையை பாக்குறது. எப்படின்னா ஒவ்வொரு பூக்களையும் ரசித்து கொண்டு அதனுடைய நிறம், வடிவம், அதுக்குள்ளே ஆழ்ந்து சென்று அதை அதை வர்ணித்து கொண்டு அதோடு பேசிக்கொண்டு அதோடு ஆடிக்கொண்டு இருக்கிற ஒரு நிலை. ஒரு காதலன் காதலி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இயற்கையை காதலா பாக்குறது ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ் இருக்கு, அது வந்து நான் என்னை இழத்தல், இந்த அதாவது என்னுடைய சுயத்தை இழந்து இருக்கிற ஒரு நிலை. இந்த மூணு ஸ்டேஜ் இருக்கு. அவர் அவர் ரொம்ப அருமையா சொல்றாரு அவங்க தங்கைக்கு. என்ன சொல்றாருன்னா, கார்த்தி, யார வேணாலும் நம்பாம இரு, அந்த இயற்கையை மட்டும் நம்பு, அது உன்னை காக்கும் அப்படின்ற. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வரைக்கும் வாழ்ந்திருக்கிற மனிதன் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்ன்றது. திரும்பி பாக்குறாரு, தங்கச்சி நின்று அப்படியே பார்த்துட்டே இருக்கா. அப்படியே அவளுக்கு வந்து கண்ணுல ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு த ஒரு சின்ன பையன் எப்படி வேகமா ஓடி இந்த பூவை பறிக்குது, அந்த பூவை பறிக்குது, இந்த கலரை பாக்குது, அந்த கலரை பாக்குது, அந்த கண்ணுல தெரியுது அந்த ஓட்டம். திரும்பி பார்க்கணே டார்த்தி சொல்றான் வேர்ட்ஸ்வர்த், நீ முதல் ஸ்டேஜுக்கு வந்துட்ட. முதல் ஸ்டேஜ்ல குழந்தை எப்படி ஒரு ம ஒரு பையன் எப்படி பார்ப்பானோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்ட. இயற்கை கிட்ட போ போ, உனக்கு நிறைய சொல்ல காத்திருக்குது. அதனால எப்பயுமே வந்து இயற்கையை வந்து கைவிடாத. நீ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துட்ட, மூணாவது ஸ்டேஜ்ல வந்து நீ கண்டிப்பா சேர்ந்துருவ. நீயும் இந்த இயற்கையும் வேறு வேற இல்லை என்று தெரிந்து கொள்வாய், உன் துன்பம் நீங்கும் அப்படின்றார். அது அந்த டின்டனபிள் இருக்கிற ஒரு விஷயம். ஆனா இதுக்கு முன்னாடி என்னன்னா, அந்த ஆள் யாரு அப்படின்னா காட்டுக்குள்ள போயிடுவான். வேர்ட்ஸ்வர்த் காட்டுக்குள்ள போய் உள்ள போய் உள்ள டெப்தா போய் சாதாரணமா ஒரு மரத்தடியில சாஞ்சு படுத்துக்கிட்டு சாஞ்சு படுத்துட்டு அப்படியே சைலண்ட் ஆகி ஒரு டிரான்ஸ் ஸ்டேட்ல போய் அந்த இடத்துல வந்து ஏதோ ஒண்ணு மிகப்பெரிய ஆற்றல் இறங்கி உள்ள உள்ள இறங்கி இந்த நம்னு, அதாவது டோட்டலா கான்சியஸ்னஸ், அவனுடைய விழிப்பு உணர்வு, அதாவது விழிப்பு நிலையை, விழிப்புணர்வு இல்லை, விழிப்பு நிலையை அற்ற செய்து ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அதே இடத்துல இருப்பான். அந்த தன்னுடைய நிலையே தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து அதுவா அந்த இயற்கையா விடுவிக்கும் போதுதான் அவன் எந்திரிச்சு வந்து கவிதைகள் எழுதுவான். அதுல சொல்றான், நான் எப்படி கவிதை எழுதுனேன் அப்படின்னா எனக்கு தெரியாது யார். It is a spontaneous overflow of powerful feelings recollected in tranquility. Spontaneous overflow, மேல இருந்து இறங்கிக்கிட்டே இருக்குது. ஓவர்ஃப்ளோ அவர் பவர்ஃபுல் ஃபீலிங்ஸ், என்னால் விவரி விவரிக்க முடியாத ஒரு ஒரு உணர்வு. Spontaneous overflow of powerful feelings recollected in tranquility. நான் எழுதின ஒவ்வொரு எழுத்துக்களும் அமைதி நிலையில் நான் என் என் நிலையை அற்ற நிலையில் எழுதியவை அப்படின்றான். ஏன் இவ்வளோ விஷயம் சொல்ல வேண்டியிருக்குன்னா, ஷெல்லி சொல்றான் ஒரு இடத்துல, ஷெல்லி ஒரு இடத்துல என்ன சொல்றான், வர்ணிச்சுக்கிட்டே வரான். வர்ணிச்சுட்டே வரும்போது அப்படியே ஸ்டேட்டு மைண்ட் ஸ்டேட்ல அப்படியே நின்று சில லைன்ஸ் இருக்காது. இந்த இயற்கை எல்லாம் என்னெல்லாம் கொடுக்கும்டா அப்படின்னு கேட்டா என்னதானா கொடுக்காது அப்படின்னு. கீட்ஸ் ஒரு இடத்துல சொல்றான், இந்த பிரபஞ்ச பேராற்றல் என் உள்ளே இறங்கும் போது நான் நம்னஸ் ஆயிட்டேன், அப்படியே சைலண்ட் ஆயிட்டேன். அந்த ஸ்டேட்ல எனக்கு வந்து நானும் பிரபஞ்சமும் வேறு வேறு அல்ல, ஒவ்வொரு பிரபஞ்சத்தினுடைய தூ துகள்களும் என்னுடைய என்னுடைய உயிரும் ஒன்றாக இருப்பதை கண்டேன் கீட்ஸ் சொல்றான். நம்ம ஆளுங்க என்னன்னா சொன்னாங்களோ, அணுவுக்குள் அணு உள் அணுக்கு அணுவை சுற்றிலும் அணுவுக்கு அப்பாலும் அப்பாலுக்கு அப்பாலும் இருக்கக்கூடிய அந்த பரவெளி இதுதான் எல்லாமாய் இருக்கிறது. அது எப்போ எதை des destined to come down, கீழே இறங்கும், அப்படி கீழே இறங்கும் அந்த எனர்ஜி ஃபீல்டு. அந்த எனர்ஜி ஃபீல்டு தான் மஸ்டர்டோட ஃபீல்டு.